Hi friends, இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு காய் வச்சு தான் வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நம்பி ட்ரை பண்ணலாம். இது என்ன சட்னி, எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கிறேன். இதில் வந்து கடலைப்பருப்பு வேணுனாலும் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து ஒரு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா ரெண்டும் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 பல் பூண்டும் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக வந்து இதில் சேர்க்குறது ஒரு கப் அளவு முட்டைக்கோஸ் தான் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா கழுவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. முட்டைக்கோஸோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுப்பு வந்து சிம்மிலே இருக்கட்டும். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. நிறைய வெரைட்டியில் வந்து சட்னி எல்லாருமே சாப்பிட்ருப்போம். இந்த சட்னி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டைக்கோஸ் வந்து பச்சை ஸ்மெல் போக நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு கொஞ்சமாக தேங்காவும் சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்க வேணாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப ஈஸி தான் இந்த சட்னி பண்ணுறதும். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னி வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துருக்கேன். கடைசியாக கடுகு, உளுந்து, கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டோன்னா சூப்பரான முட்டைக்கோஸ் சட்னி ரெடி ஆயிரும். இது சுட சுட இட்லி, தோசை, ஏன் சாதத்து கூட வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் முட்டைக்கோஸ் சேர்த்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னால் தான் எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எல்லாருமே வந்து கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. முட்டைக்கோஸ் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நிறைய சட்னி ரெசிபி வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.